உன் குலதெய்வ கோயிலுக்கு போய் என்ன உன்னோட குல சக்கரை பொங்கலை வச்சு 10 பேரும் உன் கையால் அள்ளி கொடு. உன் மனக்கோரை நீக்கி கொடு. ஆட்டம் இல்லை, ஆகம் இல்லை, அதிகம் இல்லை, ஆட நிப்பாட்டாங்களே. நீ அந்த ஆட்டத்துக்கு பக்கத்தில் உள்ளவங்கள நிப்பாட்டாங்க உன் ஆட்டத்தை. எதனால் அதுமாரி ஆச்சுன்னு தெரியுமா? நம்ம வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். நீ வந்து அடுத்தவங்க நல்லது சொல்கிறேன்னு வாயால் சொன்னால் அது உனக்கு பலிதமாகிடுச்சு, அது சாவணை ஆயிடுச்சு. உண்மையா பொய்யா? வேற எதுவும் இல்லை. எது எப்படி போனாலும் வாயை கட்டு, சரியாயிடும். வேற எந்த குறையும் இல்லை. இதை விபூதியை இட்டுக்க, டெய்லி தண்ணியில் கலந்து குடி, யார் வம்புக்கும் போகாத. என்ன விநாயகர் கோயிலில் இது உனக்கு பரிகாரம். விநாயகரை உடைக்கி தேவை தீர துணி உடைக்குது, இது பரிகாரம். இதை தடையை உடைச்சிட்டு வா. அப்போ உன் குலதெய்வ கோயிலுக்கு போய் அவ்வளோ உளுந்து கும்பிட்டு வா. உளுந்து கும்பிட்டு அந்த மண்ணை கொஞ்சோண்டு எடுத்துக்க. உன் சாமி ரூமில் ஒரு மஞ்சத்தூள், மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள் கொஞ்சோண்டு குங்குமம், அந்த மண் போட்டு ஒரு டப்பாவில் மூடி குலதெய்வத்தை வீட்டிலே கும்பிடு. யாரும் கைப்படாமல், தீட்டுத்தை யாரும் தீட்டு இருக்கக்கூடாது, தொடக்கூடாது. அதுமாரி வச்சு கும்பிடு. உன் குலதெய்வம் நின்று வந்து பதில சொல்லும். அதை இந்த விநாயகர் பரிமாதம் அதை முடிச்ச பிறகு தான் போகணும். மூணு வாரம் முடிச்சு அந்த விநாயகரை முடிச்சுட்டு அப்புறம் குலதெய்வத்துக்கு போகணும். விநாயகரோட தடையை உடச்சி கொடுப்பார். அதுக்கப்புறம் குலதெய்வம், அதுக்கப்புறம் சுபிச்சமாக இருக்கும். இதை செஞ்சுட்டு வந்து எனக்கு பதில் சொல்லு. அடுத்த அமாவாசை வா. போ. வந்து உன் கனவுல வந்து உணர்த்துவாள் ஆத்தா, உணர்த்துறாளா இல்லையா?
புரியுது, அவ்வளவா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பேசுறதெல்லாம் தெரியுது, ஆனால் சரியா உருவம் புரிய மாட்டேங்குது. ஏன்னா மறந்து போடுறேன் நான்.
மிந்தி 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 உருவமே மிந்தி உருவமே வராமல் எதுவுமே காட்சி இல்லாமல் இப்போ காட்சி கொடுக்குதாளா?
முந்தை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆமாம், இப்போ இருக்குது.
இங்கே வந்ததுலேருந்து கொடுக்க வச்சிட்டேன்.
ம், இருக்குது இருக்குது.
இன்னும் தெளிவாக ஆக்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க ஐயா. ஆ ஆ
தெளிவாக்கி நீ வந்துட்டே இரு. தெளிவாக்கி நாளைக்கு யார் என்ன சொல்கிறாங்கிற அளவுக்கு உணர்த்துவா.
ஆ, சரிங்க ஐயா. அதான் உங்களை நம்பி நான் வந்திருக்கேன் நான்.
நாளைக்கு என்ன உனக்கு நடக்க போகுங்கிறத உணர்த்துவா.
ம்.
அந்த மாரி நல்லதாக இருந்தாலும் உணர்த்துவா, கெட்டதாக இருந்தாலும் உணர்த்துவா.
சரிங்க ஐயா.
நல்லதாக இருந்தால் எப்படி செய்யணும், கெட்டதாக இருந்தால் எப்படி நிற்கணும் அப்படின்னு சொல்லுவா.
ம். சரிங்க ஐயா.
அந்த மாதிரி ஆக்கி கொடுத்துறேன். போதுமா?
கருப்பாயி போற்றி, கருப்பாயி கருப்புசாமி ஆலயம் கட்டிட திருப்பணி ஆரம்பித்துள்ளனர். இந்த ஆலயம் கட்டுவதற்கு முழு முயற்சியும் கருப்புசாமி ஆலய சாமியார் ஈடுபட்டுள்ளார். உங்களால் இயன்ற உதவியை ஆலயத்திற்கு அளித்து கருப்புசாமி அருளினை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Since the Chain by Kalusamy temple is going to be done, we are humbled to pay the help of the Baiksamy Trust through the Baiksamy Trace.
உனக்கு எங்கே போனாலும் எது நடக்க மாட்டேங்குது, நல்லது கெட்டது. உண்மையா? ம். எந்த வேலைக்கு போனாலும் புத்தி ஒழுங்காக இருக்க மாட்டேங்குது. ஒரு வேலைக்கு போனால் 10 நாளில் திரும்பி வந்துடுற. உண்மையா பொய்யா?
அப்புறம் வந்து எங்கே கொடுக்குறீங்க?
அது கால சக்கரம் உனக்கு கொஞ்சம் வேலை செய்யும்.
படிக்கட்டியா?
ஆ? அதுதானே இந்த கால சக்கரம் தான். கால பைரவர் பூசணிக்கால 3 எண்ணெய் கலந்து தேய்பிர அஷ்டமி போட்டுட்டு வா, சரியாயிடும். தேய்பிர அஷ்டமி இல்லை வளர்பிற அஷ்டமி, 2 அஷ்டமி போட முடிஞ்சாலும் போடு. ஏதாவது ஒரு அஷ்டமியில் போட்டுடணும். பைரவர் 3 எண்ணெய். எண்ணெய் சொல்லு பார்ப்போம். 3 எண்ணெய்
என்னென்ன
இது மூணையும் கலந்து போடு. உன்னோட கசப்பு எது எல்லாத்தையுமே பைரவர் அந்த காலசக்கரம் குறைச்சிரும். அது குறைய குறைய அவர் பைரவரால் தான் முடியும், வேறு யாரால முடியாதே. உடல் பிணிதான். இந்த விபூதி ஆவாரம்பூ நல்லா பச்சையாக கிடைக்குமா? ஆவாரம்பூ நல்லா அரைச்சி வடிகட்டி விபூதியை போட்டு குடிச்சிட்டே வாங்க, இட்டுக்காதீங்க. உடம்புல தான் இறங்கிடும், சரியாயிடும். ஆவாரம் பச்சையாக அரைச்சி வடிகட்டி இதை விபூதியை போட்டு என்ன நினச்சி கும்பிட குடியா நீ கொடுத்த.